நாம் எப்படிப்பட்ட கால சூழலில் வாழ்கிறோம் என்று சொன்னால், மக்கள் மனதிலே வெறுப்பு விதைகளை தூவிக்கொண்டே இருக்கிறோம். யாரு எதற்காக வெறுக்கிறோம் என்று தெரியவில்லை. இவரை பார்த்தா நெற்றியிலே நாமம் போட்டிருக்கார், எனக்கு பிடிக்காது. வேற எந்த காரணமும் கிடையாது, ஒரே காரணம் தான், அவர் நாமம் போட்டிருக்கிறார், எனக்கு அது பிடிக்காது. இவரை எனக்கு பிடிக்காது. ஏன் பிடிக்காது? இவர் தலையில தொப்பி வச்சிருக்கிறார். அவர் அயோக்கியரா அல்லது எனக்கு ஏதாவது கெடுதல் செய்திருக்கிறாரா? அதெல்லாம் இல்லை. எனக்கு ஏன் பிடிக்கல? அவர் தொப்பி வச்சிருக்காரு, தாடி வச்சிருக்காரு, பிடிக்கல. இவரை ஏன் பிடிக்கல? இவர் கழுத்தில் சிலுவை போட்டிருக்கிறார், என்னை பிடிக்கல. வேற ஏதாவது காரணம் உண்டா? வேற எந்த காரணமும் கிடையாது. 24 மணி நேரமும் ஒவ்வொருவரை பற்றி பொய் செய்திகளை பரப்பிக்கொண்டே இருக்கிறோம். வெறுப்புகளை தூண்டக்கூடிய ஒரு செய்தி. வெறுப்பு என்று சொன்னால் எங்கே போய் நிற்கிறது என்று சொன்னால், கொலை செய்யக்கூடிய அளவிற்கு அந்த வெறுப்பை வளர்த்து எடுக்கிறோம். ஒன்றும் இல்லை, ரயிலில் போறார் ஒரு பெரியவர், 75 வயது 80 வயது. ட்ரெயினில் போகும்போது கையில் வந்து ஒரு டிஃபன் கேரியர் வச்சிருக்கார். டிஃபன் கேரியரில் எதிர்த்தாற் போல 10 பேர் உட்கார்ந்து சீட்டு விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. அவன் கேட்குறான், அவரை பார்த்த உடனே குல்லா வச்சிருக்காரு, தாடி வச்சிருக்காரு, வாயா. பெரியவருக்கு ஒன்றும் தெரியல, என்ன வச்சிருக்கிறார்? ஐயா, என் பொண்ணு ஊரில் இருக்கிறா, அவளுக்காக வேண்டி என் மனைவி வந்து கொஞ்சம் மாமிசம் சமைத்து கொடுத்தா, அதை கொண்டு போய் அவளை பார்க்க போகிறேன். 75 80 வயது முதியவருக்கு, அந்த மனைவிக்கு 70 வயசு இருக்கும். அவள் அன்போடு வந்து சமையல் பண்ணி ஒரு 500 கிராம் மட்டனை வந்து ஒரு டிஃபன் கேரியரில் வச்சு கொடுத்தா, இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை எடுத்து இது மாட்டுக்கறி, எப்படி நீ கொண்டு போகலாம்? 80 வயது கிழவரை தாடியை பிடித்து இழுத்து அடித்து மிதித்து உதைத்து ரயிலை விட்டு வெளியே தள்ளி அந்த மனிதனை குற்றுயிரும் கொலையுருமாக தள்ளக்கூடிய அளவுக்கு வெறுப்பை வளர்த்து வச்சிருக்கிறோம். பொய்க்கதைகளாக பரப்புகிறோம். நீங்க பாருங்க, ஒரு விளம்பரம் வருது, சோனி டிவி ஒரு படம் வந்து போடுறாங்க, ஃப்ரீடம் அட் மிட் நைட்டுன்னு சொல்லி. அந்த படம் வெளியே வரப்போகுது. அதில் ஒரு கிளிப்பு மட்டும் போடுவான் பாருங்க. காந்தியடிகள் நிற்பார், வல்லபாய் பட்டேல் நிற்பார், நேரு நிற்பார். காந்தியடிகள் வந்து சொல்றாரு வல்லபாய் பட்டேலை பார்த்து, முதல்ல ஒருத்தர் வந்து சொல்றார், நாங்கள் எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஏகமனதாக சர்தார் வல்லபாய் பட்டேலை பிரதமராக்குவது என்று முடிவு செய்து விட்டோம்.
அப்படின்னு காந்தியடிகள்கிட்ட கொடுக்கிறார். காந்தியடிகள் உடனே அந்த கடிதத்தை வாங்கி வைத்துக்கொண்டு வல்லபாய் பட்டேலை கூப்பிட்டு, பட்டேல் அவர்களே, எல்லோரும் உங்களை தான் விரும்புகிறாங்க, ஆனால் நாட்டுக்கு ஜவஹர்லால் நேரு இருந்தால் தான் நல்லது, ஆகவே நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பட்டேலை வந்து ஜவஹர்லால் நேருவுக்கு விட்டு கொடுக்க சொல்றார். இப்படியாக படம் ஃப்ரீடம் அட் மிட் நைட்டுங்கிறது பாருங்கள் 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 என்று சொல்லி தொலைக்காட்சியிலே விளம்பரம் வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் உண்மையான சரித்திரம் என்ன? ஜவஹர்லால் நேரு இந்த நாட்டினுடைய அன்றைய 30 கோடி மக்களால் கொண்டாடப்பட்ட மாபெரும் தலைவர், காங்கிரஸ் கட்சியினுடைய கேள்வி கேட்க முடியாத தலைவர். அவரே எழுதுகிறார், ஜவஹர்லால் நேரு எழுதுகிறார் அவருடைய சுய வாழ்க்கையிலே, என்னை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்கிறது, நான் போகின்ற இடமெல்லாம் மக்கள் வெள்ளம், என்னை பார்ப்பதற்கும் என்னோடு கைகுலுக்குவதற்கும் என்னை கட்டி அணைப்பதற்கும் ஆண்களும் பெண்களும் போட்டி போடுவதை பார்த்து என் உள்மனது பூரிக்கிறது. நான் என்ன சொன்னாலும் கேட்பதற்கு கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் இவையெல்லாம் என் தலைக்குள்ளே போய் நான் ஒரு சீசரை போல ஒரு கொடுங்கோலனாக மாறிவிடக்கூடாதே என்ற பயம் இருக்கிறது. என்னை நானே கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும், I should be check அப்படின்னு சொல்றார். அப்படிப்பட்ட ஜவஹர்லால் நேருவை பார்த்து ஏதோ பட்டேலிடமிருந்து அதை பிடுங்கிக் கொண்டதை போல ஒரு வரலாறு எழுதுகிறார்கள். நண்பர்களே, வரலாற்றை திசை திருப்புகிறார்கள். திப்பு சுல்தானுடைய விழாவினுடைய நோக்கமே அதுதான். திப்பு சுல்தானுடைய விழா என்ன விழா? உண்மையான வரலாற்றை மக்களுக்கு சொல்ல வேண்டும். இன்னைக்கு வந்து இஸ்லாமியர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய சோகம் என்ன? சொந்த மண்ணிலே, பிறந்த மண்ணிலே, வாழ்ந்த நாட்டிலே, இருக்கின்ற ஊரிலே நீ அந்நியன் என்று உன்னை சொல்வதும், நீ இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாதவன் என்று சொல்வதும், உனக்கும் இந்த மண்ணுக்கும் இணைப்பே இல்லை என்று சொல்வதுதான் ஒரு சமூகத்துக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய துரதிர்ஷ்டம், மிகப்பெரிய கொடுமை. அவர்கள் அளித்த பங்கு என்ன சாதாரண பங்கா? இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்கு அளித்த வரலாறு அதில் யாராவது செய்திருப்பார்களா? இன்றைக்கு அவர்களை குறை சொல்லுகிற அந்த இயக்கங்களையோ அவர்களுடைய தலைவர்களை சார்ந்தவர்கள் இந்த தேசத்துடைய சுதந்திரத்திற்கு நம் ஊரில் சொல்வதைப் போல ஒரு கிள்ளு கீரையை கூட கிள்ளி போட்டிருக்க மாட்டார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இந்திய தேசிய இராணுவத்திற்கு நிதி திரட்டுகின்ற போது ரங்கூனிலே இருக்கின்ற ஹபீப் என்கிற பெருவணிகர் 1 கோடி ரூபாய் கொடுத்தார். ஒரு தனி மனிதர் 1 கோடி ரூபாய் என்றால் இன்னைக்கு பார்க்கணும் நீங்க. இன்னைக்கு நான் வந்து என்னுடைய நண்பர் சரவணகுமார் சொல்லிட்டு வந்தார், அண்ணன் இங்கெல்லாம் ஏக்கர்லாம் 1 கோடி ரூபாய் ஆகிப்போச்சு. கோயம்புத்தூர்ல எங்கே போனாலும் ஏக்கர் வந்து கோடிக்கணக்கில் தான் பேசுறாங்க. நான் சென்னையில் அண்ணா நகரில் இருக்கிறேன். அங்கே வந்து ஒரு கிரவுண்டு 5.5 சென்ட் வந்து 7 கோடி ரூபாய். என் அருமை நண்பர்களே, அவர் 1 கோடி ரூபாய் கொடுத்த காலம் என்ன காலம் தெரியுமா? கோயம்புத்தூரிலும் ஈரோட்டிலும் அண்ணா நகரிலும் 1 ஏக்கர் 2 ரூபாய்க்கு விற்கின்ற போது அவர் 1 கோடி ரூபாய் கொடுத்தார். உயிர் தியாகம் செய்தவர்கள். பகத்சிங்குக்கு முன்னால் அஷ்முல்லா கான் என்று ஒருவர் இருந்தான், 24 வயது இளைஞன். அவன் கடிதம் எழுதி வைத்து விட்டு இறக்கிறான் தூக்கு தண்டனைக்கு 11 நாளைக்கு முன்னால. என் தேசத்து மக்களே, நான் சாக போகிறேன், இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க வேண்டும், எல்லோரும் ஜனநாயகத்தை கொண்டாடுங்கள், சுதந்திரத்தை கொண்டாடுங்கள், எனக்கு மீண்டும் இறைவன் என்னிடம் வந்து உனக்கு சொர்க்கம் வேண்டுமா அல்லது மீண்டும் ஒரு முறை பிறக்க வேண்டுமா என்று கேட்டால் நான் என் கடவுளிடம் மீண்டும் ஒரு முறை பிறக்க வேண்டும் என்று கேட்பேன். ஏனென்று சொன்னால் மீண்டும் ஒரு முறை பிறந்தால் நான் இந்த தேசத்திற்கு மீண்டும் ஒரு முறை தியாகம் செய்ய முடியும் அல்லவா என்று கேட்டவன் தான் அஷ்முல்லா கான். இந்த தேசத்தினுடைய வளர்ச்சிக்கும் வாழ்க்கைக்கும் இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரங்கள் நடக்கின்ற போது நமக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்லுகிறார்கள், இந்த நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்கள் மீது கவனமாக இருங்கள், 2 எருமை மாடு இருந்தால் ஒன்றை அவர்களிடம் கொடுத்து விடுவார்கள் என்று சொல்லுகிறார். இந்த நாட்டில் இருக்கிற உங்கள் சொத்துக்களை எல்லாம் எடுத்து வக்ஃப் சொத்துக்களாக மாற்றி விடுவார்கள் என்று சொல்லுகிறார்கள். என் அருமை நண்பர்களே, இந்த தேசத்தினுடைய சேவைக்கு கொடுத்து கொடுத்து அள்ளி அள்ளி வழங்கி தியாகத்தால் செழித்து பழுத்த பரம்பரை தான் இஸ்லாமிய பரம்பரை. அடுத்தவர்களுடைய தியாகத்தை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நாட்டிற்கு எதிராக என்றும் துரோகம் செய்தவர்கள் அல்ல. இந்த நாட்டிலே வந்து காந்தியடிகளை கொன்றது இஸ்லாமியரா? இந்திரா காந்தியை கொன்றது இஸ்லாமியரா? ராஜீவ் காந்தியை கொன்றது இஸ்லாமியரா? மருது பாண்டியர்களை காட்டி கொடுத்தது இஸ்லாமியரா? கட்டபொம்மனை காட்டி கொடுத்தது இஸ்லாமியரா? இந்த நாட்டின் தலைவர்களையும் இந்த நாட்டுக்கு பணி செய்த மாபெரும் தலைவர்களையும் வாழ்த்தி கொண்டாடியதுதான் இஸ்லாமியமே ஒழிய யாரையும் இந்த தேசத்தினுடைய எதிர்காலத்திற்கு ஊர் விளைவிக்கக்கூடிய எதையும் செய்யவில்லை. ஆனால் அப்படி ஒரு கருத்தை கட்டமைக்கிறார்கள். ஏன் கட்டமைக்கிறார்கள் என்று சொன்னால் அரசியல் அறுவடை செய்ய நினைக்கிறார். அதான் சிறுபான்மை நலக்குழுவினுடைய முக்கியமான நோக்கம். எனக்கு உள்ளபடியே இங்கே இருக்கின்ற இஸ்லாமிய நண்பர்களை நான் பாராட்டுவதை விட இஸ்லாம் அல்லாமல் இங்கே அமர்ந்திருக்கின்ற நண்பர்களை நான் மனப்பூர்வமாக பாராட்டுகிறேன். அவர்களை மனமாற நான் வாழ்த்துகிறேன். அவர்களால் தான் இந்த ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும். அவர்களால் தான் நல்லிணக்கம் வளர்க்கப்பட வேண்டும். அவர்கள் மூலமாகத்தான் மத நல்லிணக்கம் உருவாக வேண்டும். அவர்கள் மூலமாகத்தான் தேசத்தினுடைய அடிப்படையான கட்டுமான பணிகள் செழிக்க வேண்டும். அதன் மூலமாகத்தான் உண்மையான சுதந்திர இந்தியா மலர வேண்டும். நான் இன்று நினைத்தால் கிறித்தவன், நாளை காலையில் நான் நினைத்தால் நான் இஸ்லாமியன். நான் நினைத்தால் மாறிக்கொள்ளலாம்.
நாளை மறுநாள் காலையிலே நான் நினைத்தால் நான் ஒரு இந்துவாக கூட மாறலாம். ஆனால் என் நண்பர்களே, இந்தியா என்பதும் தமிழன் என்பதும் எனக்கு யாரும் தந்து வர வரம் இல்லை, அது இறைவன் தந்த வரம். அதை போற்றி பாதுகாப்பதற்கு இதை போன்ற விழாக்கள் அவசியம். ஆகவே தமிழ்நாடு சிறுபான்மை மக்கள் நலக்குழுவை நான் மிக மிக பாராட்டுகிறேன். அவங்க நிகழ்ச்சி நான் எதையுமே நான் மாட்டேன் என்று சொல்வதில்லை. அது எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் எவ்வளவு தூரமாக இருந்தாலும் அந்த நிகழ்ச்சியிலே வந்து கலந்து கொள்வதற்கு காரணம் அவர்கள் செய்கின்ற பணி என்பது மகத்தான பணி. இந்த சிறுபான்மை மக்களுடைய அடையாளங்களை, அவர்களுடைய உணர்வுகளை, அவர்களுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மட்டுமில்லை, அவர்களோடு பெரும்பான்மை மக்களோடு இணக்கத்தை வளர்ப்பதற்காக, புரிதல்களை வளர்ப்பதற்காக, ஒருவரை ஒருவர் பரஸ்பரம் மதிப்பதற்காக, ஒருவரொருவர் பரஸ்பரம் தழுவிக்கொள்வதற்காக நடத்தப்படுகின்ற அருமையான அமைப்பு. அதை முன்னெடுக்கின்ற அத்தனை நண்பர்களையும் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த பணி தொடர வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.